أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி, அல்லாஹுவின் மீது நீங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டால், உங்களுடைய நம்பிக்கை முழுமையாக உங்களை படைத்த ரப்பின் மீது இருந்தால், ல ரஸக்கக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான். கமா எருசுக்கு தயிர், பறவைக்கு உணவளிப்பதை போன்று அல்லாஹ் உங்களுக்கு உணவளித்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம் வாழ்க்கையில் பரக்கத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய, பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சங்களில் ஒன்று, நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். ஒரு பறவை நம்பிக்கை கொள்வதை போன்று நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒரு பறவைக்கு தன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் உணவளிக்கிறான் என்று அது நம்புகிறது. ஒரு கூண்டில் வந்து ஒரு பறவை வசிக்குது அப்படின்னு சொன்னால் அது உணவெல்லாம் தயார் பண்ணி வைக்கிறதில்லை. நாளைக்கான உணவோ நாளன்னைக்கான உணவோ என்றெல்லாம் அது உணவு தயார் பண்ணி வைக்கிறதில்லை. யாரும் அதை அந்த கூண்டில் போய் உணவு கொடுக்கறதும் இல்லை. வீட்டில் வளர்க்கக்கூடிய பறவைகளாக இருந்தாலாவது அந்த வீட்டில் உள்ளவங்க உணவு கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை அந்த பறவைக்கு அந்த வீட்டு உள்ளவங்க மீது இருக்கும். கூண்டில் வசிக்கக்கூடிய பறவைக்கு யார் மீது நம்பிக்கை இருக்கும்? யாரும் கொடுக்க மாட்டாங்க, உணவும் அந்த கூண்டில் இருக்காது. ஆனால் கூண்டை விட்டும் அது வெளியே செல்லும். எந்த நம்பிக்கையில் செல்லும் அப்படின்னா, தன்னை படைத்த ஒருத்தவன் இருக்கிறான், இப்போ ஒன்றுமே இல்லாமல் போனாலும் திருப்பி நம்மளை வந்து காலி வைத்தோடு அனுப்ப மாட்டான், நமக்கு உணவு கொடுத்து தான் அனுப்புவான், வரும்போது நாம் பசி தீர்ந்து தான் வருவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு போகும். அந்த நம்பிக்கை வீண் போகாமல் வரும்போது பசி ஆறி தான் அது வரும். இந்த மாதிரி நீங்கள் ரப்பின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நமக்கு ராசிக், நமக்கு உணவளிப்பவன், நமக்கு எல்லாத்தையும் வழங்குபவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற நம்பிக்கை நமக்கு ஆழமாக நம் உள்ளத்தில் பதிந்து விட வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் உணவளிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாமா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், தவக்கல்து ஃபீ ரிஸ்கி அலல்லாஹி ஹாலிகி, என்னுடைய ரிசுக்கு விஷயத்தில் நான் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்துள்ளேன், வேற யாரின் மீது நம்பிக்கை எனக்கு இல்லை.
அவன் உணவளிப்பான், அவன் கொடுப்பான், இவன் கொடுப்பான், என் குடும்பத்தார்கள் கொடுப்பாங்க, என் கூட இருக்கிறவங்க கொடுப்பாங்க அப்படின்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னை படைத்த ஒருத்தவன் இருக்கிறான், படைத்த ரப்புக்கு உணவளிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கே இருக்கிறது, அவன்தான் கொடுப்பான் அப்படின்னு நான் நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஒமா எது ஒமா யக்கு மிர் ரிஸ்கி ஃபலைஸ யஃபூத்துனி. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்குன்னு அல்லாஹ் எந்த ரிசுக்கை எழுதி விட்டானோ அது என்னை விட்டும் தப்பி போகாது. எனக்கு இன்னைக்கு இவ்வளோ உணவளிக்கணும் நல்லா நாடிட்டான் அப்படின்னா, அல்லாஹ் எழுதியிருக்கிறான் அப்படின்னா, அந்த உணவு என்னை விட்டும் தப்பி போகாது, மிஸ் ஆகாது. எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைச்சிரும். அது ஆழமான கடலுக்கு மத்தியில் அந்த உணவு இருந்தாலும் சையதி பிஹில்லாஹுல் அஸீம் பி ஃபضலிஹி, மகத்துவம் பொருந்திய ரப்பு அதை நிச்சயமாக என்னிடத்தில் கொண்டு வந்தே தீருவான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அப்போ அல்லாஹ் தான் ராசிக்குன்னு விளங்கணும். நமக்கு வர வேண்டிய ரிசுக்கு வேறு யாருக்கும் போவாதுன்னு விளங்கணும். அல்லாஹ் எங்கிருந்தாலும் அல்லாஹ் நமக்கு உணவளிப்பான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா அல்லாஹ் வந்து நமக்கு பரக்கத்துகளை தர ஆரம்பித்து விடுவான். இன்னைக்கு நாம் என் குடும்ப குடும்பத்தின் மீது நம்பிக்கையை வச்சுருக்கிறோம், பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கையை வச்சுருக்கிறோம். என்னுடைய செல்வம் இருக்குது, எனக்கு அது உணவு கொடுக்கும்னு சொல்கிறோம். நான் வந்து பெரிய நிறைய பணம் காசுகளை வச்சுருக்கிறேன், அது எனக்கு உணவு போடுன்னு சொல்கிறோம். என் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நாளைக்கு அது அவன் என்னை பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்கிறோம். குடும்பத்தார்கள் மீது நம்பிக்கை வச்சுருக்கிறோம், கூட இருக்கவங்க மீது நம்பிக்கை வச்சுருக்கிறோம். இது நம்பிக்கை அல்ல. ரப்பின் மீது மட்டுமே முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். எந்த உபகரணங்களும் இல்லாவிட்டாலும், எந்த உதவியாளர்களும் இல்லாவிட்டாலும் அல்லாஹுவால் உணவளிக்க முடியும் அப்படின்னு நம்பணும். அதுதான் உண்மையான நம்பிக்கை. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அண்ணவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன் ஹஜ்ஜிக்கு போகிறேன் என் கூட வர்றவங்கெல்லாம் நிறைய ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு தேவையான உணவு, காசு, பணம் எல்லாமே கொண்டு வர்றாங்க. நான் எதுவுமே இல்லாமல் போகிறேன். என்னை படைத்த ரப்பு அவனுடைய இல்லத்திற்கு என்னை அழைத்திருக்கிறான், நான் போகிறேன், அல்லாஹ் எனக்கு உணவு அளிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில் போகிறேன். அதனால் எதையுமே கொண்டு போகாமல் போகிறேன். அதுதான் ரப்பின் மீது நம்பிக்கைன்னு விளங்கிட்டு அவர் சொன்னார். அதுதான் ரப்பின் மீது முழுமையான நம்பிக்கையை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த எண்ணத்தில் அவர் சொன்னார், நான் எதுவுமே கொண்டு போகாமல் போகிறேன் அப்படின்னாரு. அப்போ அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், இது இது உண்மையான நம்பிக்கை அல்ல. நீ ஏன் தெரியுமா உணவு இல்லாமல் போகிற? உன் கூட வர்றவங்க உணவு கொண்டு வர்றாங்க, நீ உன் கூட வர்றவங்க உணவு கொண்டு வர்றாங்க, உங்கள்கிட்ட உணவு இல்லைன்னா என்ன செய்வாங்க? கூட உள்ள வர்றவர் பசியாக இருக்கிறாரு, உணவு கொண்டு வராமல் இருந்திருக்கிறாரு, நாம கொடுப்போம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ கூட இருப்பவர்கள் மீது நம்பிக்கை உனக்கு இருக்குது, இது உண்மையான நம்பிக்கை அல்ல. நீ ரப்பின் மீது மட்டும்தான் நம்பி நம்பிக்கை வச்சிருக்கிற அப்படிங்கிற உண்மையாக இருந்தால் நீ தனியாக போ, உணவும் எடுத்துகிட்டு போகாத, யாரு கூடயும் போகக்கூடாது, தனியாக போகணும். தனியாக போனாலும் அல்லாஹ் கொடுப்பான், நம்பி போ, அதுதான் உண்மையான நம்பிக்கை அப்படின்னாங்க அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி. உண்மையான நம்பிக்கை ரப்பின் மீது மட்டும் இருக்கணும். இருந்துச்சுன்னா அல்லாஹ் எப்படியாவது உணவை கொண்டு வந்து நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துருவான்.
அது அல்லாஹ் வந்து அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. அல்லாஹ்வை யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுவே போதுமானவன், வேறு யாரும் தேவையில்லை, வேறு யாரும் தேவையில்லை, அல்லாஹ் போதுமானவனாக ஆகிவிடுவான் என்று ரப்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அல்லாமா ப பக்தியார் காக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு இறைநேசர், அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். தன்னுடைய தாயார் தன்னை எப்படி வளர்த்தார்கள் என்பதை சொல்லுகிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நான் சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுது மதரசாவுக்கு போவேன். மதரசாவுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து அம்மா பசிக்குதுன்னு சொல்லுவேன். அப்போ எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தொழுது ஒழு செஞ்சுட்டு ரெண்டரைக்கா தொழுவுப்பா, ரெண்டரைக்கா தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட கேளு, அல்லாட்ட அல்லாட்ட கேளு, இறைவா எனக்கு பசிக்குது, எனக்கு நீ தான் உணவு கொடுக்கணும் அப்படின்னு கேளு. உனக்கு உணவளிப்பவன் நான் கிடையாது, உன்னை படைத்த ரப்புன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் உனக்கு உணவளிப்பான், நீ கேளு, உனக்கு ரிசுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய தாயார் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் பசியோடு வீட்டுக்கு வருவேன், ஒழு செய்வேன், ரெண்டரைக்கா தொழுவேன், இறைவா எனக்கு பசிக்குதுன்னு கேட்பேன். ஒரு ரூமில் போய் பார்ப்பேன், அங்கே உணவு இருக்கும், உணவு எடுத்து சாப்பிடுவேன். அந்த உணவு வச்சது யாருன்னா என் தாயார் தான் வச்சுருக்காங்க, என் தாயார் தான் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. நான் வந்து தொழுதுட்டு போய் பசிக்குதுன்னு அல்லாட்ட கேட்பேன், அந்த இடத்துல போய் பார்ப்பேன், உணவு இருக்கும், சாப்பிடுவேன். இப்படி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருந்தேன். வைக்கிறது என்னுடைய தாயார் தான். ஆனால் அந்த அம்மாவுக்கு என்ன என்ன அப்படின்னா, நான் தான் உணவளிக்கிறேன்ற எண்ணம் என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. என் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் அம்மா தான் எனக்கு உணவு கொடுக்குறாங்க, எங்கள் அம்மா தான் என்னுடைய பசியை போக்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதனால் ரப்பின் மீது முழுமையாக பிள்ளைகளுக்கு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில், அது ஒரு செட்டப்பாக இருந்தாலும் நம்பிக்கை ரப்பின் மீது போகணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த தாயார் அப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சுருந்தாங்க. ஆனால் அது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் தொழுவேன், போவேன், அங்கே உணவு இருக்கும், இறைவன் தான் எனக்கு நேரடியாக உணவு கொடுத்துருக்கிறான் நம்பிக்கையிலே நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் அப்படி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த தாயார் வந்து வெளியே போயிட்டாங்க, வெளியே ஏதோ வேலைக்கு போயிட்டாங்க. அங்கே போன பிறகு ஞாபகம் வந்துச்சு, ஆகா புள்ள வந்து வீட்டுக்கு வந்துடுவானே, அந்த இடத்துல உணவு எப்பவும் வச்சுருவோமே, இன்னைக்கு வைக்காமல் வந்துட்டோமே, ஒவ்வொரு நாளும் தொழுதுட்டு அல்லாட்ட கேட்டு போய் பார்ப்பான், உணவு இருக்கும், அங்கே உணவு எடுத்து சாப்பிடுவான், என் இறைவன் எனக்கு உணவு கொடுத்துட்டான் நம்பிக்கையோடு என் என் புள்ள இருப்பான், இன்னைக்கு போய் பார்க்கும்போது உணவு இல்லைன்னா அல்லாஹ் இன்னைக்கு என் என்னை கைவிட்டுட்டானே அப்படின்னு அவனுக்கு அந்த நம் அந்த அவநம்பிக்கை வந்துடுமே அப்படின்னு சொல்லி அந்த தாயார் கவலைப்படுறாங்க. அந்த தாயார் கவலைப்படுறாங்க. கவலையிலேயே என்னுடைய இவ்வளவு நாளாக என் பிள்ளைக்கு தவக்குலை கொடுத்து கொண்டு வந்தோம், அல்லாஹ் மீது நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு வந்தோம், இன்றைக்குமே தொழுதுட்டு பார்த்து இல்லைன்னா இவ்வளோ நாள் கொடுத்த ரப்பு இன்னைக்கு கொடுக்கலையே நினைப்பான், அல்லது வந்து தாயார் தான் இவ்வளோ நாள் வச்சாங்க அப்படிங்கிற ஒரு அந்த உணர்வு வந்துடுமே அப்படின்னு சொல்லி அந்த தாயார் பயப்படு பயப்படுறாங்க. அஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு கவலைப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் அந்த புள்ள வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. தாயாருக்கு ஆச்சரியம், என்னம்மா எங்கே இருந்துமா உணவு வந்துச்சு, யாரும்மா கொடுத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது நான் சொன்னேன், எப்போவும் எங்கே உணவு இருக்குமோ அங்கே தான் என்றைக்கும் உணவு இருந்துச்சு. எப்பவும் எனக்கு எனக்கு யார் உணவு கொடுப்பானோ அந்த ரப்பு தான் இன்றைக்கும் உணவு கொடுப்பான். எப்பயும் போல மதரசா விட்டு வந்தேன், வந்து பசிக்குதுன்னு சொல்லி ஒழு செஞ்சேன், ரெண்டரைக்கா தொழுதேன், இறைவா உணவு கொடுன்னு கேட்டேன், துவா செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே உணவு இருந்துச்சு. எப்பயும் போல தான் சாப்பிட்டேன். ஆனால் அம்மா என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி உணவு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ரப்பு வந்து நேரடியாக அல்லாஹ் அவருக்கு உணவு கொடுத்துருக்கிறான். இவ்வளோ நாளாக தாயார் அவருடைய ஏற்பாட்டில் உணவு கிடச்சிச்சு. அந்த தாயார் வந்து ரப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கையை பிள்ளைக்கும் ஊட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உறுதியாக இருந்த காரணத்தினால் அந்த நம்பிக்கையை அல்லாஹும் வீணடிக்க விரும்பலை. அதனால் நேரடியாக அல்லாஹு தாலா உணவு கொடுத்துட்டான். இப்படி கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியும், கொடுக்க முடியும். ரப்பால் முடியாதா? சஹாபாக்கள் வாழ்க்கையில் இப்படி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. நேரடியாக அல்லாஹ் உணவு கொடுத்த வரலாறுகள் நிறைய ஹதீஸ் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ரப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை இருந்தால் என்னுடைய ரப்பு தான் எனக்கு உணவளிப்பான். என்னுடைய தொழிலோ, என்னுடைய பொருளாதாரமோ, என்னுடைய குடும்பமோ, என் கூட இருக்கக்கூடியவங்களோ, என்னுடைய தாயாரோ, நான் பெற்ற பிள்ளைகளோ உணவளிப்பான்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா அது ரப்பின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை பால்படுத்து பால்படுத்திடும், நமக்கு வர வேண்டிய ரிசுக்கையும் தடுத்துரும். அதனால் நம் நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது முழுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உணவளிப்பதற்கும் வாழ்க்கையில் பரக்கத்தை தருவதற்கும் அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நம்பிக்கையை முழுமையாக நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.